அவர் என்னமோ உலக மகா தலைவர், இவன் உலகமே அவரை பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியும் அவர் வீட்டை இப்படி நடந்துட்டு இருக்கிற மாதிரியும் அது என்ன நடந்துருச்சு? ஒரு ஆண்டுக்குள்ளார ஏழு தடவை கருக்கலைப்பு நடத்துகிற அளவுக்கு அவங்களுடைய தாம்பத்தியம் வந்து நல்லா இருந்திருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, ஓச்சிக்கிறாங்கன்னு நீங்கள் சொன்னால் நீங்கள் நம்புங்க சார். எனக்கு அந்த அளவுக்கு நான் முட்டாளா என்ன நான் நினைக்கல. ஏழு தடவை க கருக்கலைப்பு நடந்திருக்கு. அப்படியே மொட்டி உறவாடி இருக்காங்க. படுக்கை விட்டு அவங்க எந்திரிக்கல. அது ஒன்று போடலாமே நீங்கள். அட சீமானின் உலக சாதனை ஒன்று போடலாம். தினம் காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த அம்மாளோட செக்ஸ் வைக்கிறதும் அவங்கள அந்த அம்மாளை கர்ப்பவதி ஆக்குறது இதே வேலையாக இருந்திருக்காரு. பாருங்க அவர் எவ்வளோ சாமர்த்தியமாக இருக்குது. இதுக்கு நடுமத்தியில் இலங்கைக்கு போய் பிரபாகரனோட வந்து ஏகே ஃபார்ட்டி செவனோட எல்லாம் போ வந்து போட்டு இலங்கை சிங்களவர்களை வேற போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அந்த போரில் கலந்துக்கிட்டு அதில் யுத்தம் களத்தில் வேற இருந்திருக்காரு. கயல்விழி இதுவரையிலும் ப்ரெக்னென்ட்டான மாதிரி தெரியல. அப்போ கயல்விழிக்கிட்ட அவர் இருக்கவே இல்லையா? இவ்வளோ தூரம் விஷயத்து வெளியே வந்துருச்சு. இதெல்லாம் அசிங்க, நான் பேசக்கூடாது. என்ன வரும்னா ஒரு கிழவா உனக்கு இதெல்லாம் பேச்சு தேவையா? நான் செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற டாக்டருங்க முறையில் கேட்குறேன். அப்போ உன்னுடைய இப்போ அஃபிஷியல் அதிகாரப்பூர்வமாக கட்டிக்கிட்ட மனைவிக்கு குழந்தையே காணுங்கிறாங்களே, அதே என்னாச்சு?
இல்லை, அவருடைய வளர்ச்சி பிடிக்காம தானே திமுக போலீஸ் வச்சு இவ்வளோ குடைச்சல் கொடுக்குறீங்க.
அதான் இவர் பிக் பாக்கெட் அடிப்பார், பிடிச்சாக்கா திமுக எதிர்த்தேன். நீ பிக் பாக்கெட் அடித்தது உண்மையா இல்லையா? அது அது இல்லை, அது இல்லைங்கிறியா? நீயே தான் நான் சொல்கிறேன். ஆமாம் நான் எழுதுகிறேன் கற்ப கற்கலைப்பு இது திமுகவை சொல்லிச்சு. அது நீ எலெக்ஷனில் நின்று ஈரோட்டில் எந்த திமுக தலைவராக அது வந்து பிரச்சாரம் பண்ணாங்களா? யாரும் அந்த ஏரியாவில் எட்டி கூட பார்க்கல. தனியாக நின்று தனியாகவே தோற்று தனியாகவே டெபாசிட் இழந்த அப்புறம் என்ன இருக்குது உனக்கு?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. நேற்று இந்த பாலியல் வழக்கில் சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகிறார். அதற்கு முன்பே பல விஷயங்கள், அவர் வீட்டில் சம்மன் ஓட்ட போய் ஒரு தள்ளு முள்ளு, காவலாளி கைது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு பிறகு நான் வரவே மாட்டேன் அப்படின்னாரு. திரும்ப நேற்று இரவு போய் அந்த காவல் நிலையத்தில் ஆஜராக போனார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க, சாலை மறியலெல்லாம் ஈடுபட்டாங்க. இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தென் மாநிலங்களுக்கெல்லாம் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து உறுப்பினர் எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. அது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் கவலையே பட்டுக்கிறது இல்லை. சீமானுங்க ஒரு ஆளை எடுத்து வச்சுக்கிட்டு அவர் என்னமோ உலக மகா தலைவர், இவன் உலகமே அவரை பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியும் அவர் வீட்டை இப்படி நடந்துட்டு இருக்கிற மாதிரியும் அது என்ன நடந்துருச்சு? என்ன நடந்துருச்சு? எவ்வளோ டெய்லி ஒரு செய்தி உண்டாக்கிக்கிட்டு வர்றார் பார்த்தீங்கல்ல. ஈரோடு தேர்தலுக்கு பிறகு அவர் காணாமல் போயிட்டார். அரசியலில் அவர் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அவருக்கு விளம்பரம் எதுவுமே இல்லை. யூடியூப்பும் நீங்களும் தடுமாற ஆரம்பிச்சாங்க. உங்கள் காதலர் அவர், மானசீக காதலர். அவரை என்னடா இது நம்ம ஆளுக்கு ஒன்றுமே இல்லையே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு நீங்களும் தடுமாறுறீங்க.
என்னைய வந்து திமுகவால் என்னை சமாளிக்க முடியல, என்னுடைய வளர்ச்சியை அவங்களால பொறுத்துக்க முடியல, அதனால் என்னை அசிங்கப்படுத்த முயற்சி பண்ணுறாங்கங்கிறார்.
அசிங்கப்படுத்துறது திமுக தொண்டர்களை அசிங்கப்படுத்தலையே, அவர் கட்டிக்கிட்டு தான் சொல்கிறார். அவங்க மனைவி தானே அசிங்கம், அந்த பெண் தானே அசிங்கப்படுத்துகிறாங்க. அப்போ அவங்க திமுகவா? விஜயலட்சுமி விஜயலட்சுமி தானே அவங்க பேர். அவங்க ஒரு திமுகவா? அவங்க திமுகவில் பொறுப்பில் இருக்காங்களா? சும்மா இதோ அதான் சொல்கிறேனுங்களே, இவருக்கு விளம்பரம் இல்லை, டெபாசிட்டு இது அவருடைய ரெண்டு சாதனைகள்ங்க. ஒன்று வந்து ஒரு ஐம்பது தேர்தலில் நின்று ஒன்றில் கூட டெபாசிட்டே வாங்காத ஒரு சாதனை அவர் பண்ணியிருக்காரு. அது வேர்ல்டு ரெக்கார்டு, உலக ரெக்கார்டு. நின்று அத்தனை தேர்தல்களிலும் சுயேட்சைகள் நோட்டா விட கீழே ஓட்டை வாங்கி சுயேட்சைகளோட கடுமையான போட்டியில் இருந்து டெபாசிட்டே வாங்காத ஒரு சாதனை பண்ணது ஒன்று இருக்குது வருது. எலெக்ஷனை பொறுத்தவரை, அரசியலை பொறுத்தவரை அந்த சாதனை இருக்குது. இல்லற வாழ்க்கையில் வந்து ஒரே வருஷத்தில் ஏழு முறை கருவை கருவை உருவாக்கி ஏழு தடவை கருவை கலைத்த அந்த சாதனை இருக்குது. அது ஒரு உலக ரெக்கார்டு. ரெண்டு சாதனை ஒரு பேரில் இருக்குது. சீமானின் சாதனைகள் போட்டு போடலாம். எந்த ஆண்மகனும் செய்யாத சாதனை. ஒரே வருடத்தில் தன் மனைவிக்கு ஏழு முறை கர்ப்பம் தரிக்க வைத்து கருக்க செய்து கருக்கலைப்பு செய்த சாதனையாளர் அப்படின்னு கொடுக்கலாம்.
சீமானும் சொல்கிறாரு, அவருடைய மனைவியுமே சொல்கிறாரு, எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்துகிறாங்க.
அவங்க பொண்ணு அந்த கயல்விழி, அந்த பொண்ணு தான் அதை கேட்கணும். அப்போ அந்த கயல்விழி இது ஒன்றும் ப்ரெக்னென்ட் ஆன மாதிரி தெரியல, கயல்விழி இது ஒன்றும் ப்ரெக்னென்ட் ஆன மாதிரி தெரியல. அப்போ கயல்விழிக்கிட்ட ஒரு இருக்கவே இல்லையா? அடுத்த க இவ்வளோ தூரம் விஷயம் இது வெளியே வந்துருச்சு. இதெல்லாம் அசிங்க, நான் பேசக்கூடாது. என்ன வரும்னா ஒரு கிழவா உனக்கு இதெல்லாம் பேச்சு தேவையா? நான் செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற டாக்டருங்க முறையில் கேட்குறேன். அப்போ உன்னுடைய இப்போ அஃபிஷியல் அதிகாரப்பூர்வமாக கட்டிக்கிட்ட மனைவிக்கு குழந்தையே காணுங்கிறாங்களே, அது என்னாச்சு? அப்போ அங்கே உனக்கு ஆண்மை இல்லையா? அங்கே உனக்கு ஒன்றுமே வரலையா? ஒன்றும் புரியலையே. இவங்களுக்கு மாத்திரம் திருப்பி திருப்பி வருது, ஒன்றும் புரியலை. இதெல்லாம் ஒரு குடும்ப நல கோர்ட்டில் கொண்டு போய் வச்சு கேட்கணும், ரெண்டு பேர்த்தையும் வச்சு கேட்கணும். ஏமா அந்த பொண்ணுக்கு ஒரு புழு பூச்சை கூட உண்டாக்கல, உனக்கு குழந்தையாக உருவாகிட்டு மாதத்துக்கு ரெண்டு தடவை ப்ரெக்னென்ட் ஆகும், ஒன்றும் புரியலை. ஒரே ஆள் தானே, எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு செக்ஸாலஜி டாக்டருங்கிற முறையில் நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க ஆளுங்க வந்து இதுக்கு மேலே பேசினாக்கா வீட்டுக்குள்ளார வந்து அடிப்பாங்க. ஏன்னா போலீஸ் அதிகாரியை துப்பாக்கி காட்டு மாட்டுற அளவுக்கு அவங்க ஆட்கள் இருக்காங்க. அது அதனால் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
நான் பெரியாரை அடித்த அடியில் தான் இந்த அளவுக்கு என் மேலே ஒரு எதிர்ப்பு வருது.
அதெல்லாம் சொல்லி அதெல்லாம் எடுத்து எதிர்பார்த்தது தானே. இதெல்லாம் அதுக்கு அதுக்காக தான் நீங்கள் இருக்கீங்க. அதனால தான் எல்லாம் பெரியார் அடித்த அடியில் நடுங்கி போயிட்டோம் நாங்கள்லாம். பெரியார் அடித்த அடியில் தானே உளுந்தது ஒரு அடி ஈரோட்டில், காணாம கதறிக்கிட்டு ஓட்டி. இதெல்லாம் வேடி. அதான் தான் நான் தான் சொல்கிறேனுங்களே, அரசியலில் அப்பப்போ காமெடி வேணும். அதுக்கு ரெண்டு பேர் தமிழ்நாட்டில், ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று சீமான். ரெண்டு நல்ல காமெடி. இப்போ காமெடி சீன் ஃபுல்லாக நடிச்சுக்கிட்டு இருக்கார்.
சீமான் தொடர்ச்சியாக பெரியார் ஆகட்டும் திமுக தலைவர்களை கடுமையாக விமர்சிக்கிறாரு. அதனால் அவர் எப்படியாவது இந்த வழக்கில் கைது பண்ணி உள்ளே வைக்கணும்னு திமுக துடிக்கிறாங்க.
அவரை கைது பண்ணுறதுல என்னங்க இருக்குது? அவர் எந்த அவரை கைது பண்ணாக்கா செலவு தான். இப்போ என்ன கைது பண்ணால் என்ன ஆக போகுது நாட்டுக்கு? எனக்கு தண்டத்துக்கு எனக்கு சோறு தான் போடும், ஜெயிலுக்கு செலவு. என்னால் எந்த வகையாக யாருக்குமே எந்த வகையான பாதிப்பும் இல்லாத ஒரு ஆள் நான் போயிட்டு இருக்கிறேன், என்னை பிடிச்சி உள்ளே போட்டிங்கன்னா என்ன பிரயோஜனம்? சீமானால அரசியலில் என்ன நடந்திருக்குது, இல்லை சினிமாவில் என்ன நடந்திருக்குது, அவர் இரு ஈடுப யூடியூப்காரர்களை தவிர வேறு யாருக்குங்க அவரால் எந்த ப என்னங்க இருக்குது?
இளைஞர்களோட ஒரு புரட்சியை உருவாக்குறாருல.
அதான் அதை இந்த மாதிரிலாம் நீங்கள் என்ன புரட்சியில் நீங்கள் போய் அப்படி போயிட்டீங்க, அந்த பக்கம் போய் அங்கே கைது பண்ணி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே டியூ யூடியூப் வச்சுக்கிட்டு ஏன்கிட்ட வந்து விளம்பரம் ஏஜென்ட்டாக பா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. வேறு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கள். இன்னும் என்ன வேறு என்ன? சந்தர் மண்டலத்தில் கேட்டாங்களா சீமானை பற்றி என்ன நடந்துன்னு விசாரிச்சு?
இல்லை, அப்போ ஏன் திமுக வந்து
இல்லை கேளுங்க, சொல்லுங்களேன், விட்டுங்களேன். இப்போ ட்ரம்ப் வந்து ரெண்டு நாளாக இது அதெல்லாம் விட்டு ஆட்ட வேண்டியதுதான் இருக்கிறீங்க. நீங்கள் இருக்கும்போது என்ன அவருக்கு என்ன பஞ்சம், செய்திக்கு என்ன பஞ்சம்? ஆட்டு விட்டு ஆட்டுங்க ஆட்டுங்க. பங்குச்சந்தை ஏறி போச்சு தெரியுமில்ல. இந்த ஏழாவது கருக்கலப்புக்கு தெரிஞ்ச உடனே பங்குச்சந்தை ஏறி போச்சு. பங்குச்சந்தையில் நடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹர்ஷத் மேத்தா இவர் பில்கேட்ஸ் எல்லாம் திணறி போயிருக்கிறாங்க. என்ன இது சீமான் இது செட்டில் ஆகலன்னு விட்டு விடுங்களேன். உங்களுக்கு தான் ஆள் இருக்குது கேட்கறதுக்கு. என்ன மாதிரி கேனையனுங்க வர உக்காந்துருக்குறோம்.
இல்லை அவருடைய வளர்ச்சி பிடிக்காம தானே திமுக போலீஸ் வச்சு இவ்வளோ குடைச்சல் கொடுக்குறீங்க?
அதான் இவர் பிக் பாக்கெட் அடிப்பார், பிடிச்சாக்கா நான் தி என்னை திமுக எதிர்த்தேன். நீ பிக் பாக்கெட் அடித்தது உண்மையா இல்லையா? அது அது இல்லை, அது இல்லைங்கிறியா? நீயே தானே சொல்கிற. ஆமாம் நான் எழுதுகிறேன் கற்ப கற்கழிப்பு இது திமுகவை சொல்லிச்சு. அது இங்கே திமுக எங்கே வந்தது? நீ எலெக்ஷனில் நின்று ஈரோட்டில் எந்த திமுக தலைவராக அதை வந்து பிரச்சாரம் பண்ணாங்களாக்க? யாரும் அந்த ஏரியாவில் எட்டி கூட பார்க்கல. தனியாக நின்று தனியாகவே தோற்று தனியாகவே டெபாசிட் இழந்த. அப்புறம் என்ன இருக்குது உனக்கு ஆதரவாக? பாஜக எல்லா அவங்க கூட இருக்கிற பி டீம் அத்தனையும் வந்து போட்டி போடக்கூடாது, அத்தனை பேர் ஓட்டு போடுங்கன்னு சொன்ன அப்புறமும் உனக்கு டெபாசிட் போகுது. உன்னை யாராலையுமே கரை சேர்த்த முடியாதுன்னு தெரிஞ்ச அப்புறம் தான் உன் நிலமை பரிதாபத்தில் இருக்குது. இப்போ உனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு யூடியூப்காரர்கள் தான். அதை வச்சுட்டு ஓட்டு. யூடியூப்காரர்களுக்கு இதில் வந்து நீ தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா யூடியூபால் ஒரு ஆளை பெருசாக்கிட முடியாதுங்கிறதுக்கு சீமான் ஒரு பெரிய உதாரணம். நீங்களும் என்னென்னவோ விளம்பரம் கொடுத்து பார்க்குறீங்க, டெபாசிட் வாங்க மாட்டேங்கிறார். ஏழு முறை கரு கற்பழிச்சாருங்கிறாங்கன்னா நானும் ஒரு ஐம்பது வருஷமாக செக்ஸாலஜிஸ்டாக இருக்கேன். கற்பழிப்புங்கிறது ஒரு தடவை தான் நடக்கும்.
கருக்கலைப்பு ஏழு முறை.
அது க க அதுக்கு விருப்பம் இல்லாத க கருவாக இருந்ததுனால அதை கலைச்சாங்க. அவங்க ஏழு முறை இந்த மாதிரி அந்த அவரோட உறவு வச்சுக்கிட்டு இருந்தது, சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு.
இல்லை, குற்றச்சாட்டு என்பதே என்னை திருமணம் செய்யறன்னு சொல்லி தான் உறவு வச்சாரு, ஆனால் திருமணம் செய்யலை.
அது ஏழு தடவை செக்ஸை வச்சுக்கிட்டு வரலாம் அவருக்கு தெரியல அந்த அம்மாவுக்கு. என்னங்க எனக்கு புரியலையே. நீங்களும் தயவு செய்து, நான் கொஞ்சம் முட்டாளாகவே இருக்கலாம், உங்கள் நீங்கள் பெரிய மகா புத்திசாலி, நீங்கள் கொஞ்சம் கூட திங்க் பண்ண மாட்டீங்க. ஏழு முறை ஒரு பொண்ணு வந்து ஏமாந்து போவாளா? தெரியல சார், தெரியல. மனநிலை இழந்த பெண்ணு கூட வந்து ஏழாவது தடவை வந்து போடும்போது அடிக்கிறதுக்கு வந்துடுவா. இந்த vijayalakshmi அதாவது தன்னுடைய அவங்களுடைய பதிபக்தி தெரியுது. சீமான் மீது அவர் வச்சிருக்கிற ப பக்தி நல்லா தெரியுது. ஈரோடு தேர்தலில் அவர் உளுந்த உடனே பல்வேறு வகையான செய்திகளை உருவாக்குறதுக்கு அந்த அம்மா வழக்கப்படி வந்து சேர்ந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு தடவை வரும்போதும் அந்த நபருக்கு அவருக்கு வந்து விளம்பரம் கிடைக்காம ஒரு டல் அடிக்கிற டைமில் அவர் வருவாங்க, என்னை கா காதலித்து கற்ப க கைவிட்டு விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வரும். அதை வச்சு நீங்கள் ஒரு மாதம் ஓட்டுங்க, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது செய்தி பிக்கப் பண்ணணும்னு அந்த அம்மா காணாம போயிடும். அப்புறம் மறுபடியும் சீமானுக்கு செய்தி வரல அப்படின்னாக்கா அந்த அம்மா வரும், என்னை கெடுத்து விட்டாருமா. மூ மூணு வருஷமாக அந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மூணு வருஷமாக அந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்போல்லாம் அவருக்கு விளம்பரம் கிடைக்காம இருக்குதோ அந்த நேரத்தில் வந்து இந்த விளம்பரத்தை உண்டாக்கி அந்த அம்மா ஒரு பா பாப்புலாரிட்டியை கிரியேட் பண்ணிட்டு போயிடும். இப்போ அதுதான் பண்ணிடுது.
ஆனால் மு முன்னாடி வந்து வெளிப்படையாக பேச மாட்டார்ல, இப்போ வெளிப்படையாக சொல்கிறாரு. ஆறு மாசமா இருந்தோம், அவங்களாம் வந்து விரும்பி வரும்.
ஆமாங்க, ஒரே நான் நான் உபயோக உபயோகிப்பது இதே சோப்பையே இதே சோப்பையேன்னு சொல்லிட்டு தான் எத்தனை தான் கேட்டுருவாங்க. ஒரு சோப்பு கொஞ்சம் விளம்பரத்தை மாற்றி கொடுக்கணும். இந்த சோப்பு மூஞ்சை மாத்திரம் இல்லை, கழு கழுத்தையும் சேர்த்து சுத்தமாக்கும் அப்படின்னு ஒரு செய்தி போடணும். அதுக்காக தான் இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தாங்க. ஒரு புது செய்தி இப்போ இதை ஒரு செய்தியாக எடுத்து அதை வச்சுட்டு போட்டீங்க. உங்களுக்கு செய்தி வேணும்ல, அதான் முதல்லயே பேசிட்டோமே என்ன மாதிரி சில முட்டாளுங்க கேட்போம். உங்களுக்கு உடனே சோகமாயிடும், என்ன சார் சீமானுக்கு விளம்பரம் கொடுக்கறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு உங்களுக்கும் சோகமாக இருக்கும். இந்த தடவை வந்து பாருங்கள், vijayalakshmi பேசியிருக்காங்க, அது ஒரு செய்தி போகும் உங்களுக்கு. இந்த தடவை வந்து போன தடவை வந்து சல்வார் கமிஷனில் வந்தாங்க, இந்த தடவை புடவையில் வந்தாங்க சார், அதை எப்படி பார்க்குறீங்க? இப்படியெல்லாம் செய்தி, இதெல்லாம் கூட தானே விஷயமான விஷயத்தில் செய்தி. இது இல்லை, இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு எந்த வகையில் பாதிப்பு? கருக்கலைப்புங்கிறது தினசரி நடக்கிற ஒரு விஷயம். ஒரு பொண்ணுக்கு ஏழு தடவை கருக்கலைப்பு நடந்திருக்குதுன்னா அந்த பொண்ணு சக்தி வாய்ந்தோளாக இருந்திருக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி தா ரொம்ப தாம்பத்தியோரோட பிரமாதமாக இருந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு ஆண்டுக்குள்ளார ஏழு தடவை கருக்கலைப்பு நடத்துகிற அளவுக்கு அவங்களுடைய தாம்பத்தியம் வந்து நல்லா இருந்திருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க ஓச்சிக்கிறாங்கன்னு நீங்கள் சொன்னால் நீங்கள் நம்புங்க சார். எனக்கு அந்த அளவுக்கு நான் முட்டாளாக என்ன நான் நினைக்கல.
ஆனால் சீமான் என்ன சொல்றாரு?
ஏழு தடவை க கருக்கலைப்பு நடந்திருக்குது. அப்படியே ஒட்டி உறவாடி இருக்காங்க, படுக்கை விட்டு அவங்க எந்திரிக்கல. ஒரு வருஷத்தில் ஏழு தடவை, ஒவ்வொரு தடவை ஒரு கருக்கலைப்புக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மாதமாக இன்டர்வல் விடுவாங்க. ஓ இன்டர்வலே விடலை. அப்படி பார்த்தாங்க பதினாலு மாதம் ஏழு தடவைக்கு வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே. ஒரு வருஷத்துக்குள்ளார ஏழு தடவை கருக்கலைப்புங்கிறது உலக சாதனை. அது ஒன்று போடலாமே நீங்கள். அட சீமானின் உலக சாதனை ஒன்று போடலாமே. ஒரு கருக்கலைப்பு நடந்துருச்சு, அந்த கரு இது கருப்பை வந்து யூட்ரஸ் கொஞ்சம் தளர்ந்துருக்கும். மறுபடியும் செக்ஸ் வைக்கணும், மறுபடியும் அது கரு உருவாகணும். அதை உருவாகினாக்கா மூணு மாதத்துக்குள்ளார வந்து கருக்கலைப்பு செய்யணும். இப்படியெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமாக அவர் வேறு வேலையிலேயே இருந்த மாதிரி தெரியல எனக்கு. கா தினம் காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த அம்மாளோட செக்ஸ் வைக்கிறதும் அவங்கள அந்த அம்மாளை பிர க கர்ப்பவதி ஆக்குறது இதே வேலையாக இருந்திருக்காரு. பாருங்க அவர் எவ்வளோ சாமர்த்தியமாக இருக்குது. இதுக்கு நடுமத்தியில் இலங்கைக்கு போய் பிரபாகரனோட வந்து ஏகே ஃபார்ட்டி செவனோட எல்லாம் போ வந்து போட்டு இலங்கை சிங்களவர்களை வேறு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அந்த போரில் கலந்துக்கிட்டு அதில் யுத்தம் களத்தில் வேறு இருந்திருக்காரு. எவ்வளோ பாருங்க உண்மையிலேயே. அதே நேரத்தில் இங்கே வந்து செக்ஸ் வச்சு பொண்டாட்டி கர்ப்ப கர்ப்பவதி ஆக்கியிருக்காரு. எப்படியெல்லாம் சாதனை, உலக சாதனைங்க. ஒரு வருஷத்தில் ஏழு தடவை கருக்கலைப்பு செய்த உலக மகா சாதனை அவர் செஞ்சிருக்கிறார். அதுக்கே அவருக்கு பரமவீர் சக்கரா கொடுக்கலாம். இதே வேலையாக இருந்திருக்கார், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதே வேலையாக இருந்திருக்கார். அது எப்படி அப்போ அந்த மீட்டிங்லலாம் ஒரு ஆள் வந்து சீமான் மாதிரியே பேசுவார். அவர் யார்? இவர் இருபத்தி நாலு மணி நேரம் செக்ஸில் இருந்திருக்கிறார். எங்களுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்ச ம மருத்துவத்தில் ஏழு தடவை கருக்கலைப்புனா பதினாலு மாதம் ஆகிருக்கும். இதே வேலையாக இருந்திருக்கணும்.
தொட ஆனால் ஒரு படத்தில் நாகேஷ் சொல்லுவார், என்னடா இது, இந்த கௌரவம் படம் தான். மூத்த சிவாஜிக்கு வந்து குழந்தைகள் இருக்காது. என்னமோ பேர், பேரிஸ்டர் ரஜினிகாந்த் என்னமோ பேர். ஸோ நாகே இவர் நாகேஷ் சொல்லுவார், குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்றா, என்னையா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நாம் ஆசையாக பொண்டாட்டியை பார்த்தா போதும் அடுத்த மாதம் கர்ப்பங்கிறாங்க. அந்த மாதிரி அது மாதிரி ஒரு பார்வையிலே செக்ஸ் வந்துருச்சு. அது கண்ணாலேயே கற்பழிச்சாருன்னுவாங்க சில பேரை சொல்லுவாங்க. அவன் எவ்வளோ பெரிய காம வெறியன்னா அவன் கண்ணை பார்த்தாலும் இந்த பெண்ணு கர்ப்பவதி ஆகிடுவான். ஒரு ஒரு கண்ணாலேயே கற்பழிச்சிட்டாரோ. பல விஷயங்கள் இருக்குது, பல சாதனைகள். இது அவர் வந்து சீமானியும் அந்த அவங்களையும் செக் பண்ணி பார்க்கணும், மருத்துவர்கள் செக் பண்ணணும். இது எப்படி ஏ ஒரு உலக சாதனை, ஏழு கருக்கலைப்பு ஒரே வருஷத்தில் உலக சாதனை.
இப்போ அந்த பாலியல் குற்ற வழக்கு அவங்க புகார் கொடுக்குறாங்க, இருவருக்குள்ளே உறவு இருக்குது, பல்வேறு விஷயங்கள் இருக்குது, இது சம்பந்தமாக ஆஜராகப்படுறாரு. ஆனால் இப்போ நாம் தமிழ் தொண்டர்கள் வந்து அந்த சாலை மறியல் பண்ணி இது பண்ணுறதெல்லாம் எப்படி பார்க்குறது?
அது தப்பு இல்லைன்றாங்க. அதில் என்ன தப்பு? எனக்கு என்னமோ அவங்க நாம் தமிழர் இயக்கம் போ போராடுறதுல தப்பு இல்லை. ஏன் புருஷன் பொண்டாட்டி செக்ஸை வச்சுட்டாங்க, அது எப்படி குற்றம்னு சொல்ல முடியும்னு அவங்க கேட்குறாங்க. அது ரைட்டு தானே. ஆனால் ரோட்டில் போகிற ஒரு பொண்ணை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்து அவளுடைய விருப்பம் இல்லாமல் அவளை வந்து இது பண்ணாக்காதாங்க கற்பழிப்பு. அப்படி இல்லை அந்த அம்மா விருப்பப்பட்டு தானே ஏழு தடவை அங்கே விருப்பம் அந்த அம்மா விருப்பம் இல்லாமல் வந்து படுத்திருக்கோம்.
இல்லை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு, அது குற்றம் தானே?
என்ன இதில் என்ன கழுத்தில் தாலி கட்டல, அது என்ன ஒரு கயிறு எடுத்து கட்டிவிட்டா போகுது.
நம்பிக்கை வார்த்தை கொடுத்துட்டு ஏமாத்துறது குற்றம் தானே?
நம்பிக்கை வாக்கு இல்லாமல் தான் ஏழு தடவை கருப்பு க கருக்கலைப்பு நடந்ததா? அந்த அம்மா சொல்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்குதா சொல்லுங்க பார்க்க. நான் சிம்மானுக்கு தான் வாதாடுவேன். அந்த அம்மா சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? ஏழு தடவை எப்படி படுத்த? ஒவ்வொரு தடவையும் நீ ஏமாறுற. ஒரு தடவை ஏமாந்தானோ சரி ஏமாற்றிவிட்டான் இந்த ஆள். ஏழு தடவை ஏமாந்தாச்சுன்னா கேட்குறேன், என்ன அவ்வளோ முட்டாளுங்களா ஆண்கள்? இல்லை அந்த எனக்கு ஒன்றும் புரியல. அது இது வழக்காக எடுத்திருக்காங்க கோர்ட்டுங்கிறது அது எனக்கு இன்னும் புரியலை. அதுக்கு மேலே நான் போக விரும்பலை.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.